அன்பானவர்களே, இப்போது இந்த போராளிகள் இருக்காங்கல்ல, ரெபெல்ஸ், அதாங்க புரட்சிக்காரர்களா, அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க இராணுவத்துக்கு கூட தான் சண்டை போடுவாங்க. இப்போ இந்த உள்நாட்டு சண்டையெல்லாம் நடக்குது இல்லை, ஏகப்பட்ட இதில் எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ இன்றைக்கும் நடந்துன்னு தான் இருக்குது. ஆமாம், இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அப்படி நடந்து தானுங்க பிரிஞ்சுது, அப்படி தானே. பங்களாதேஷ் கூட என்னது இவங்க தானே இது பண்ணி கொடுத்தாங்க. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, இந்த போராளிகள் இராணுவத்தோடு தான் சண்டை போடுவாங்க. ஆனால் அந்த தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, this this fellows ரொம்ப டேஞ்சரஸ். பொதுமக்களை கொலை பண்ண வரவங்க இவங்க. ஆமாம், இராணுவத்துக்கிட்ட போகவே மாட்டாங்க. பொதுமக்களெல்லாம் சுட்டு தள்ள வேண்டியது, நக்சலைட்டு அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லைங்க. ஸோ இவர்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட வேண்டும். உலக நாடுகள் வந்து மொத்தமும் வந்து பயங்கரவாதத்தை தீவிரவாதத்தை கண்டிப்பாக அவங்க எதிர்க்கிறாங்க. அதே மாதிரி தான் பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் அடியோடு அழிக்கப்பட வேண்டும். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.